Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட PODCASTல இணைந்திருக்கக்கூடிய பிரபலமான நபர் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன். இவர் வழக்கறிஞர் மட்டுமல்ல, பொது சிந்தனைகள், சமூக சிந்தனைகள், வாழ்வியல் பிரச்சனைகள், இன்னும் அன்றாடம் தனி மனிதன் முதற்கொண்டு குடும்பம் முதற்கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
பணம் வந்து வேண்டான்னு சொல்றவங்க மிக மிக குறைவு. ரெண்டாவது, பணம் தான் முக்கியம், அதை நோக்கி தான் என் வாழ்க்கைன்ற மாதிரி அதை நோக்கி கொடூரமாக கடுமையான முறையில் ஓடுறாங்க. எனக்கு இது கிடைச்சாதான் கல்யாணம் அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் டார்கெட் வச்சு பண்றாங்க. பணம் எந்த அளவுக்கு வாழ்க்கையில முக்கியம்? பணம் மட்டும்தான் முக்கியமா?
இல்லை, பணம் ரொம்ப முக்கியமானது. பணத்தால் எல்லாத்தையும் வாங்க முடியுங்க. பணம் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, வெறும் பணம் தான்.
எக்ஸப்ஷனாக கிடையாதா? பணத்தால் எல்லாமே வாங்கிடலாமா?
எல்லாமே வாங்கிடலாம், எவ்ரி திங் வாங்கிடலாம். பணம் ரொம்ப வாங்கிடலாம்.
ஆரோக்கியத்தை கூட வாங்கிடலாம்.
நீங்கள் டயட்டீஷியன்லாம் தனியாக இருக்காங்க. உங்களுக்கான நேரத்துக்கு வந்து சாப்பாடு வீட்டில் கொடுத்துட்டு போகிறாங்க.
அந்த சினிமா நடிகர்கள் மாதிரி.
ஆமாம், 10 நட்ஸு, கொஞ்சோண்டு தண்ணி பாட்டிலு, அப்படி ஒவ்வொரு வேலைக்கும். ஏன்னா அதை சொன்னால் கூட நம்ம கேட்க மாட்டோமா, ஃபாலோ பண்ண மாட்டோமா. அப்படியெல்லாம் தன்னை வருத்திக்கிறாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்றாங்க. இவ்வளோதான் தண்ணி குடிக்கணுங்கிற அளவு வச்சுக்கிறாங்க. எல்லாமே வச்சுக்கிறாங்க. பணத்தால் எல்லாம் முடியும். இப்போ வந்து பணக்காரர் செய்தால் அது வந்து ஒரு வேற, அதே ஒரு ஏழை செஞ்சால் அதுக்கு பேரே வேறு. எல்லா விஷயத்துலையும் பணக்காரர் 2 கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா அவர் இரு மனைவி திருமணம் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதே ஒரு ஏழை செஞ்சால் வப்பாட்டி வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. வார்த்தைகளே மாறுதுங்க. மரியாதை டிக்னிட்டியே மாறும். பணக்காரர் வந்து ஃபுல்லாக மப்பு போட்டுட்டு உங்கள்கிட்ட ஒரு ஒரு அட்ராசிட்டி பண்ணிட்டு போயிடுறாருன்னா, அவர் சும்மா எனக்கு கூடுதலாக சாப்பிட்ருப்பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தானே பேசுனார் விடுங்கன்னுவாங்க. ஆனால் அதே ஒரு ஏழைன்னா குடிகாரன் போட்டு ஒன்று அல்ட்ரா பண்ணிட்டான்னு அவன் உண்டு இல்லைன்னு பண்ணுவாங்க. இது எல்லா இடத்துலையும் மாறுது.
தனி மனிதனுடைய மரியாதைக்கான தகுதியே பணம் தான்.
பேர் இல்லை, மரியாதையே பணம் தான். பணம் இல்லைன்னா இங்கே உங்களை உருவ கேலி, எல்லா கேலியும் இங்கே நடக்கும். இப்போ இவ்வளோ ஊழல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க, பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. அம்பானிலேருந்து விஜய் மல்லையா, நீரவ் மோடி, யாரோ ஒன்றுமோ வச்சுக்கோங்க, ஓகேயா? எல்லாருமேலேயும் என்ன குற்றச்சாட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்கள இன்னமும் நீங்கள் ஒரு மரியாதையான ஒரு நபராக தானே இந்த நாடு நடத்துது. யாரை நீங்கள் தரக்குறைவாக நடத்திட்டீங்க? 10 ரூபா வயிற்று பொழப்புக்கு பிட்பாக்கெட் அடிச்சிருப்பான், தப்பு தான், நான் நியாயப்படுத்தலை. ஒரு கடையில் ஒரு வடையை திருடி இருப்பான் பசியில். கேரளாவில் கூட ஒருத்தன் வெறும் அரிசி தான் எடுத்தாப்புல அவர் கடையில். அவனை கட்டி வச்சு அடிச்சே கொல்லையா ஒரு ட்ரைப்ஸை. வீட்டில் பட்னியாக இருக்காங்கன்னா அரிசி எடுத்தார் கடையில், அவ்வளோதான். ஆனால் இதே பல கோடி பல ஆயிரம் கோடி ஊழல் பண்ணுறவங்க கூட போய் நம்ம செல்ஃபி எடுத்துக்கிறோமே, அது எப்படி? என்ன காரணம் அது? எனக்கு இன்னார தெரியும்னு நீ காமிச்சிக்கிற, யாரை காமிச்சிக்கிற?
இது நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இப்போ இந்த இல்லை விமர்சனம்னு எடுத்துக்கலாம், இல்லை உங்க பார்வை.
குற்றச்சாட்டு வைக்கல, நோ நோ விமர்சனம்.
இப்போ இந்த பார்வை தனிப்பட்ட நபரா இது அப்படின்னு சொல்லி நம்ம யாரையுமே சொல்லணும். ஒட்டுமொத்த சமூகமே அப்படிதானே இருக்கு. இப்போ ஒருத்தர் செயல இல்லை.
அதுதான், அதே தான் நானும் சொல்கிறேன். ஒட்டுமொத்த சமூகமே பணத்தை நோக்கி தான் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீ பணக்காரனா இருந்தால் உன்னை மதிப்பேன், இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிப்பேன், அவ்வளோதான். இங்கே பணம் செஞ்சீங்கன்னா என்ன வேணுமோ செய்யலாம்.
இது சரி தப்பு அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க போகலையா?
அதுக்கு அவன் பணக்காரன் செஞ்சால் சரின்னே இருக்குது, தப்புன்னா இல்லை.
இல்ல இருக்கு. பட் அதுதான் சரி, அதுதான் இப்படி நடக்கிறது தப்பு அப்படின்றதுக்குள்ள போக முடியாது.
ஐயோ! நான் லிட்டரலா நான் சொல்லவே இல்லை எந்த விஷயத்தையும். ஓவரால் நீங்க கேட்கறது நான் சொல்றேன்.
ம்.
லிட்டரலா பேசினா இப்போ பணக்காரன் யார் செஞ்சாலும் தப்பு தான். அதான் சட்டம் சொல்லுது, நானும் சொல்லுவேன். நீங்க கேட்டது பணத்தோட முக்கியத்துவம். பணம் இருந்தால் என்ன வேணுமோ செய்யும்.
ம். இப்போ
பெண்ணை விட ஆண் தான் இங்கே ரொம்ப கஷ்டப்படுறான்னு நான் சொல்லுவேன். நான் ஆணுங்கிறதுனால சொல்லலை. ஆனால் அவன் தான் கஷ்டப்படுறான், தியாகம் பண்ணுறான் குடும்பத்துக்காக, தன்னைத்தானே அர்ப்பணிக்கிறான் குடும்பத்துக்கு. காரணம் பணம். அவன் 15வது மாடியில் நின்று தலைங்கீழா நின்று பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கான், ரோப்பு போட்டு. ரோப்பு பிடிச்சிருக்கவன் தான் கடவுள். நீங்கள் கடவுளை கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் அதுதான். ரோப்பு பிடிச்சிருக்கோம், அந்த ரோப்பு தான் கடவுள். அறுத்ததுன்னா முடிஞ்சுது. ஆனால் இங்கே என்னமோ இவங்க சொஃபிஸ்டிகேட்டடாக தானே இருக்காங்க. நான் ஒரு காலையில் ஒரு 6 மணிக்கு நீங்கள் எழுந்ததுலேருந்து நைட்டு நீங்கள் தூங்குற வரைக்கும் உங்கள் குடும்பத்தை தவிர வேறு ஏதாவது நீங்கள் சிந்திச்சிங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
சார், நான் இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் நான் மேலே போகிறேன், ஆழ்ந்து போகிறேன். இப்போ என்னன்னா, ஒருவேளை அடுத்த நாள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பல லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில், சென்னையில், இதே வெஸ்ட் மாம்பலம், கோடம்பாக்கம் பகுதிகளில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க இருக்காங்களா இல்லைன்னு சொல்லி மறுத்துற முடியாது, தேடுனா கண்டிப்பாக இருக்காங்க. இதே லோக்கல் ட்ரெயினில் அடுத்த வேளை சாப்பாட்டு வழி இல்லாத நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் லட்சக்கணக்கான கோடிகளை வெளிநாடுகளில் சொத்துக்களுக்காகவும் பதுக்கக்கூடிய நபர்களும் புதிதாக உருவாக்குறாங்க. ஒரு கார் மெர்சிடிஸ் பென்ஸு 40 லட்ச ரூபா, இன்னும் சொல்ல போனால் ஜாகுவார் இன்னும் அதை விட அதிகமான விலையெல்லாம் இருக்குது.
Rolls Royce, Rolls Royce.
அந்த காரும் வித்துட்டு தான் இருக்குது, ரெஜிஸ்டர் ஆகிட்டு தான் இருக்குது. டிஎன்ல 1ல இருந்து 10 வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த அன்பேலன்ஸ் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
மன்னர்களுக்கும் மக்களுக்குமான ஒரு பெரிய உள்ள பேலன்ஸ் தான் இது. இது அன்பேலன்ஸ் இன்னைக்கு நேத்தி உருவல. முதல்ல மன்னர்கள் ஆட்சி நடத்துனாங்க இல்லையா? மன்னர்களும் நம்ம சாமானியப்பட்ட மக்களும் ஒன்றா இல்லை. 23ஆம் புலிகேசி படம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எல்லாரும் சிரிச்சாங்க அன்னைக்கு 23ஆம் புலிகேசியை பார்த்து.
மன்னர் ஒருவர் தானே.
ஆனால் அந்த மக்கள் எப்படி இருந்திருப்பாங்க அன்னைக்கு இப்படி ஒரு புலிகேசி மன்னன்ட்ட மாட்டியிருந்தாங்கிறது இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இந்த ரயிலில் போன ஏழைகள்லாம் சொன்னீங்க, லட்சம் லட்சம் பேரை காமிப்ப அடுத்த வேலைக்கு வழி இல்லாதவங்களை. அப்போ அவங்களுக்கும் ஒரு சொந்த வீடு வச்சிருக்கவங்களுக்கும் சொந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கவங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. வாடகைக்கு இருக்கிறவங்களே ஹவுஸ் ஓனர்ஸ் பெரிய மரியாதை நடத்துறது இல்லையே இங்கே. அவங்கள என்னமோ ஒரு ரெண்டாம் தர குடிமக்களாக தான் பார்க்குறாங்க.
டெனண்ட் தானே நீ அப்படின்ற மாதிரி தான். ஆமாம்.
அப்போ நீங்கள் இத்தனை மாதம் வாடகை கொடுத்துருக்கோம், அவங்கள விட்டு காலி பண்ணிட்டு வர்றோம், அவங்களுக்கு நமக்கு ஒரு பாண்டிங்கே இல்லையே, that's it அப்படின்னு வந்துடுறோம்ல.
இல்லை, இன்னும் சொல்ல போனால் தன்னோட உழைப்புல ஒரு 30% அவன் ரெண்டுக்கே கொடுக்குறான். சிட்டிக்குள்ள இருக்கிறவங்க, சிட்டிக்குள்ள லிமிட்ல இருக்கிறாங்கன்னா அவன் வாடகைக்காகவே சம்பாதிக்கிறான், உழைச்சே ஆகணும்.
30ஐ விட இன்னும் கூடவே கொடுக்குறான்.
உடம்பு சரியில்லைனா கூட நீ போய் தான் உனக்கு வாடகை கொடுத்தாகணுன்ற மாதிரி தான் இருக்கு.
அதான் இங்கே பணம் இருந்தால் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ், பணம் இல்லைன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. அதான்
சார், இப்போ இந்த கருத்து வரைக்கும் நம்ம கிளியரா பேசிட்டோம். இப்போ என்னன்னா, அந்த பணத்துக்காக நம்ம என்ன செஞ்சு அந்த பணத்தை சம்பாதிக்கிறோன்ற இடத்துல தான் ஒரு
நீங்கள் குறைந்தபட்சம் சென்னையில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் வேலைக்கு போனீங்கன்னா மாதம் 30,000 ரூபாய், 30,000 ரூபாயில் ஒரு 7,000 ரூபாய்க்கு வாடகை எடுக்கலாம். அதாவது டாய்லெட்லாம் அட்டாச் இருக்குன்னா எதிர்பார்க்க முடியாது. 7,000 ரூபாய் வாடகைக்கு எடுக்கலாம். ப்ரொவிஷன் இருக்குது, எல்லாம் போனால் ஒரு மாதம் ஒரு 5,000 ரூபாய் மிச்சம் பண்ணலாம்.
மழை வந்ததுன்னா ஒழுகாம தூங்கலாம், அந்த அளவுக்கான ஒரு வீடு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அது கீழே இருந்து தண்ணி ஊறும். அதெல்லாம் மழை வந்தாலும் மழைக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. மடிப்பாக்கத்தில் 3வது மாடியே தண்ணிக்குள்ளே போணுச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? மழைக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. இது ஒரு குறைந்தபட்ச உத்தரவாதமான சம்பளம். இது ஒரு கிராமத்துக்கு இந்த காசு போதும், நகரத்துக்கு இது பத்துமானா பத்தாது. இங்கே எல்லாமே காசு கொடுத்து வாங்கணும். அதனால இங்கே அதுக்கான வாழ்வியல் பத்தாது. இன்னொன்று, பணத்தை தேடுறதுல 2ஆம் நம்பர் பிஸ்னஸ். அது வந்து அது வேறு லெவலு. நீங்கள் சிக்கினீங்கன்னா ஜெயிலு. சிக்கல்னா நீங்கள் தான் கோடீஸ்வரன், நீங்கள் தான் பெரிய ஆள், உங்கள் கூட செல்ஃபி எடுக்க ஒரு பெரிய கூட்டமே உருவாகும். அது ஒரு மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைல்லாம் வேறு மாதிரி இருக்கும். சிக்கிற வரைக்கும். சிக்கிற அன்னைக்கு டோட்டலாக எல்லாத்தையும் பேப்பரில் வருவீங்க, டிவியில் வருவீங்க, நியூஸில் வருவீங்க, அவ்வளோதான். பைக்கில் டிடிஎஃப் வாசன் வந்து 150க்கு வேகம் போகிறான். நான் அவன் மண்டை சதுறதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. தன்னை சதறி விட்டா அப்பா அவரும் இல்லையா, அம்மா பாதுகாக்குமே, அம்மா அழுவுமே, மார்ச்சர் இல்லைங்கிற எண்ணம் இல்லை அவனுக்கு. அதனால் அவன் போகிறான். அவன் அறிவாளி கிடையாது, not brainy. ஓகேயா? அது ஒரு மோடு முட்டித்தனம்.
ம்.
அது அவ்வளோதான் சொல்லலாம். அதுக்கு மேலே ரெஸ்பான்ஸ் பண்ணுறது என்ன இருக்குது? காரில் நான் அப்படி இல்லை இல்லை, நெவர் நெவர்.
அதை ஒரு திறமையாவோ அதை ஒரு அளவுகோலா எடுத்துக்கிறதுக்கான ட்ராக்ல ஓடணும்.
திறமையாங்கிறது ரேஸில் ஓடுறாங்க தெரியுங்களா? அதாவது ட்ராக்ல ஓட்டுறது. அது உங்களுக்கு திறமை வேணும், அதுக்கு பயிற்சி வேணும், உங்களுக்கு அதுக்கான பூட்டு ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்க. கீழே விழுந்தால் ஃபயர் ஆகிடுவோம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த பைக் ஃபயர் ஆகாத எளிதில். அப்படியே கையை விட்டிங்கன்னா சல்லுன்னு தனியாக போயிடும் அந்த வண்டி. அதுக்கான அமைப்புகள் அந்த வண்டியில் இருக்குது. இப்போ நம்ம வச்சிருக்க வண்டியில் அது இருக்காது. இது ரேஸ் ஓட்டுறதுக்கான வண்டி இல்லை, ரோடும் ரேஸ் ஓட்டுறதுக்கான இடம் கிடையாது. அப்போ ஸோ அது திறமைன்னு எப்படி சொல்ல முடியும்? சம்பாதிக்கிறதுக்கு தவறான வழிகளில் போகிறது எல்லாரும் போகிறதில்ல, ஸ்மக்லிங் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பணம் பணம் பணம்னு ஒரு இல்லாத ஒரு ஹாலோசேஷனான ஒரு இடத்த நோக்கி தான் எல்லாரும் பயணிக்கிறோம். ஆனால் பணங்கிறது ஒரு ஹாலோசேஷனான இடம். We are currency is a paper. ஆனால் அதை நோக்கி தான் பயணிச்சாகணும். எல்லா வகையிலையும் சொல்கிறேன், எல்லா வகையிலையும் இந்த சிஸ்டம் உங்களை கடங்காரன் ஆக்கி வச்சிருக்கு தயாராக இருக்குது. இஎம்ஐயில் செருப்புலேருந்து இஎம்ஐயில் ஆப்ரேஷனே பண்ணுறாங்களே, இஎம்ஐயில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க.
ம்.
அந்த கிட்னி கல்லெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இஎம்ஐயில் பண்ணுறாங்களே, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. காட்ராக்ட் சர்ஜரி ஆப்ரேஷனில் பண்ணுறாங்க. மருத்துவம் கூட அவனுக்கு தவணையில் பண்ணுறாங்க. சரி, சரிதான்னு தோணும். ஆனால் அவனை கடைசி வரைக்கும் கடங்காரனாகவே வச்சிருக்கிறதுக்கு இந்த சிஸ்டம் தயாராக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு மிடில் கிளாஸோட பெரிய கனவு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு சொந்த வீடு, கல்யாணம்.
சொந்த வீடு, ஒரு காரு.
ம்.
காருங்கிறது மிடில் கிளாஸோட இன்பில்டு. எனக்கு இல்லாத மரியாதை, உங்களுக்கு இல்லாத மரியாதை, என் பேச்சுக்கு இல்லாத மரியாதை, என் தகர டப்பா வெளில கிடக்கிற தகர டப்பாவுக்கு என்ன மரியாதை? அதை மதிக்கிறவங்க தான் இங்கே அதிகமாயிட்டாங்க. போலியான பகட்டான ஒரு வாழ்க்கை. ஒரு கல்யாணத்துக்கு போகணுன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு நகைக்கடையில் இருக்கிற அளவுக்கு ஜொல்லு அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ளே இருக்குது. நகைக்கடையில் டிஸ்பிளேவில் மாட்டியிருப்பான், அங்கே கழுத்தில் மாட்டியிருக்காங்க.
ம்.
நகைக்கடையில் டிஸ்பிளேவிலேருந்து பொண்ணுங்க வியாபாரம் பண்ணோம், அங்கே பொண்ணுங்க கழுத்துலேயே மாட்டிருக்கு கல்யாண வீட்டில். அவ்வளோ நகை இருக்குது. அப்போ நம்மளுடைய செல்வ சீமாட்டி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ங்கிறத வந்து பணம் தான் இங்கே தீர்மானிக்குது. மேலே இருக்கட்டா
எனக்கு கண்ணதாசனுடைய வரிகள் ஞாபகம் வருது.
சொல்லுங்க.
எனக்கு பணம் கொடுக்காம ஏமாத்தினவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட லிஸ்ட்லாம் என்கிட்ட இருக்கு.
ம்,
ஆனால் நான் யாருக்கும் என்ன நான் ஏமாத்தினேன்னு யாரும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணதாசன் சொன்ன வரிகள் இருக்கு.
நிச்சயமா அந்த வரிகள்.
இந்த மாதிரியான மனநிலைங்கிறது எப்படி? இப்ப என்னன்னா, ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டானா, என்னை ஏமாத்திட்டுல நான் எத்தனை பேர் ஏமாத்துறேன் பாறான்ற ஒரு கோபமும் அந்த எண்ணம் தான் வலுக்குதே. ஒரு மனிதனா அந்த எண்ணத்தை தாண்டி நான் ஏமாற்றப்பட்டாலும் பரவாயில்ல, வேற யாரும் ஏமாற்றக்கூடாதுன்றது நிலை எப்படி போக முடியும்? அது உளவியல் ரீதியா.
இப்போ உளவியல் ரீதியாக உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் நல்ல மனிதராக இருக்கீங்க, ஸ்மோக் பண்ண மாட்டீங்க, தண்ணி அடிக்க மாட்டீங்க, பிறன்மனை நோக்க மாட்டீங்க, வேற எப்படியெல்லாம் வச்சுக்கோங்க, நல்ல மனுஷன் சொசைட்டியில் ஒருத்தர் ரைட்டு, உங்களோட ஒழுக்கம் எப்படி என்னமோ வச்சுக்கோங்க, ஓகேவா?
ஒழுக்கம்.
அது அது இங்கே முக்கியம் கிடையாது. இங்கே அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஒழுக்கங்கிறது that's your side. இங்கே ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகானா நாணயமாக இருக்கிறது. ஒருத்தன்ட்ட கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும். ஒரு கடையில் ஒரு டீ 2 வடை சாப்பிட்டா 2 வடை ஒரு டீ சாப்பிட்டேன்னு காசு கொடுக்கணும். இதுதான் ஒரு நாணயம். அதுதான் உங்கள் நீங்கள் இறந்த பிறகு உங்களுக்கு பேசும், மனுஷன் நாணயமான மனுஷன் அப்படின்னு. அது ரொம்ப முக்கியமானது. நான் பெரும்படியாக கடன்லாம் வாங்கினதில்லை. உண்மையான விஷயம் அதுதான். தேவையில்லாமல் 2-3 கடனில் மாட்டிக்கிட்டேன். அது சூழ்நிலை சந்தர்ப்பமாக, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னால் ஓவர் கம் பண்ணிக்க முடியும். ஏன் அந்த பெரும்படியாக கடன் வாங்குறது இல்லைன்னா, நபிகள்லாம் எங்க சொல்லுவார், கடன் வாங்காதே அவமானம் வாசலிலே படுத்து கொண்டு இருக்கும். வாசல்லே படுத்துட்டு இருக்கும், உள்ளே வந்துக்கும் அவமானம். கடன் வாங்கி பக்கத்துக்கு நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்ட பிறகு லாக்கா உள்ள ரொம்ப பெரிய கஷ்டமாயிடும். கடன் வாங்கலைன்னா பெரிய சொத்து அதுவாக தான் நான் நினைக்கிறேன். நோய் இல்லைன்னா பெரும் பணக்காரன் நீ தான். நோய் இல்லை நமக்கு எதுவும் இல்லை, படுத்து சாயந்தரம் மாத்திரை போடாமல் தூங்கினோம்னா அவன் பெரிய பணக்காரன் தான் இங்கே. ஆனால் அதெல்லாம் இங்கே எடுபடாது. அதெல்லாம் பேச்சுக்கு நல்லா இருக்கும். மேடை பேச்சு பாடை அலங்காரம்னு சொல்லுவாங்கல்ல, மேடையில் பேசலாம், என்னத்தை ஒன்றும் பேசலாம், இந்த மைக்கில் பேசுகிறேன் இது மாதிரி தான்.
ம்.
பாடை அலங்காரம், பாடைக்கு பண்ணுற அலங்காரம் எதுக்கும் ஆகாது. கொடை சுடுகாடு போடணும், பாடையை வெட்டி விடுவாங்க, அதுலேருந்து ஒரு பொருள் கூட எடுத்து வர மாட்டாங்க. வேஸ்ட்டு தான் எல்லாமே. பாடை தானே பிரம்மாண்டமாக போடுவாங்க கிராமத்தில், வேஸ்ட்டான செலவு தானே. அதுமாதிரி மேடை பேச்சு, பேச்சுக்கு நல்லாயிருக்கும். பட் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பணம் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை சார்ட் அவுட் பண்ணால் கண்டிப்பாக முடியாது. பணம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய தைரியம், அது உளவியல் ரீதியான தைரியம். உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 10 lakhs இருக்குன்னா உங்கள் முகம் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
50 lakhs இருந்தால் உங்கள் முகம் சொல்லக்குள்ளேயே முக மலர்ச்சியை பாருங்கள்.
அருமை. இல்ல இல்ல, இது நான் அனுபவிச்சிருக்கேன்.
ஒரு 50 lakhs இருக்குன்னா அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இதே
பேலன்ஸ் பார்க்கும்போது 5 டிஜிட் இருக்குன்னா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அப்படின்னு இருக்கும். இதுவே 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு சேலரி விழல, வேறு ஏதோ ப்ராப்ளம்னா என்டையராக நீங்கள் லாக் ஆகிடுவீங்க, ஃபங்க் ஆகிடுவீங்க, பிரச்சனை ஆகிடுவீங்க, சுய எல்லாமே பிரச்சனை ஆகிடும்.
எத்தனை பேத்துக்கு பதில் சொல்றது?
எல்லாத்தோட காரண காரியமும் பணம் தான் இங்கே செயல்படும். ஆனால் இங்கே பணம் முக்கியம் எல்லாம் பார்க்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் எல்லாம்?
Facebookல நிறைய இருப்பாங்க. பட்
சும்மா சொல்லுங்கள், ஒரு 1000 பேர் இருப்பாங்களா? நான் சொல்கிறேன், வாழ்க்கையில் 3 ஃப்ரெண்டு வச்சுக்கங்க போதும். 3 நண்பர். இந்த மக்களுக்கு தான் சொல்கிறேன். முதல்ல ஒரு நல்ல டாக்டரை தெரிஞ்சு வச்சுக்கங்க. நல்ல பழக்கம், அந்யோன்ய பழக்கம் இருக்கணும். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிற 100 டாக்டர் தெரியும். ஓகே, 12 மணி டாக்டர் சொல்லலை, 12 மணிக்கு மேலே உட்காந்து சொல்கிறாங்களே செக்ஸை பற்றி, அந்த டாக்டர் இல்லை. நார்மலாக MBBS surgeon ஒருத்தர் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கங்க. ரொம்ப நீங்கள் சொன்னால் அவர் செய்யணும், மாற்று கருத்து இருக்கக்கூடாது.
ம்.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நைட்டு 12 மணி கூட கிளம்பி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இல்லை பண்ண வைக்கணும். எந்த ஊரில் நான் இப்போ டாக்டர் மெட்ராஸில் தெரிஞ்சு வச்சுருக்கேன், நான் கன்னியாகுமரியில் சிக்காவர்னா கன்னியாகுமரியில் எனக்கு டாக்டர் அங்கே லிங்க் பண்ணணும். அவர் அந்த அளவுக்கு ஒரு சாமர்த்தியசாலி, ஒரு சிறந்த வழக்கறிஞர். உன்கிட்ட பிரதிபலன் பார்க்காம உன்னுடைய பிரச்சனைக்காக தில்லா நிற்பான், கடைசி வரைக்கும் நிற்பான் அவன் அப்படின்னு ஒரு வழக்கறிஞர். இந்த ரெண்டு பேரோட மூணாவது ஒரு மிக முக்கியமான ஆள் ஒருத்தர் சொல்கிறார், ஒரு நல்ல ஃபைனான்சியரை தெரிஞ்சு வச்சுக்கங்க. நல்ல ஃபைனான்சியர், வட்டிக்கே விட்றவனா இருந்தாலும் சரி, நல்ல ஃபைனான்சியர். சும்மா ஒரு
ஃபைனான்சியர்னு சொல்றீங்க, நல்ல ஃபைனான்சியர்னு சொல்றீங்க, ரெண்டுமே ரெண்டு துருவங்களா இருக்குமே.
10 lakhs மாற்றி விடுங்க. நல்ல ஃபைனான்சியர்னா பணத்தில் நல்லா வச்சுருக்கவங்கள, ஃபைனான்சியருங்கிற போர்வையில் சுற்றுற பிச்சைக்காரன்ட்ட போய் பழக்கம் வச்சுக்க சொல்லல, நிஜமாவே ஃபைனான்சியர்கிட்ட வச்சுக்கோங்க.
பணம் அதிகமா வச்சிருக்கிற FINANCE. ம்.
10 lakhs மாற்றி விடுங்க அப்படின்னா உடனே டிங்குன்னு இங்கே ஜிபேல வந்து விழணும்.
அந்த அந்த தருணத்துக்கு நம்மளால
அந்த தருணத்துக்கு எந்த கேள்வியும் இருக்கக்கூடாது. ஐயா பேங்க்கில் போய் மாற்றி விடவா, காலையில் மாற்றி விடவா, டிரைவரை காணுமே அவனை, 10 lakhs எந்த அக்கௌண்ட் இந்த அக்கௌண்ட் தானே மாற்றிட்டப்பா, மாற்றிட்டா கூப்பிட்டு கூட சொல்லக்கூடாது பணம் மாற்றிட்டேன்னு. அந்தளவுக்கு பணக்காரன். மாற்றிட்டு எப்போ தருவ, வந்துட்டா பாரு, செக் பண்ணி பாரு அக்கௌண்ட்டை, அப்படி கொண்ட ஃப்ரெண்ட்ஷிப்பு தேவையில்லை. மூணே நண்பர்கள் போதும் உங்கள் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு, வேறு யாருமே தேவையில்லை.
இந்த நண்பர்கள் வந்து வேணும்னு நான் விரும்புறேன் தான், நீங்களும் விரும்புறீங்க தான், பட் கிடைக்கணுமே.
நான் ஒருத்தர் இருக்கேன், என்ன ரெண்டு பேரும் தேத்துங்க, என்ன உங்களுக்கு எல்லாமே கூட்டாது உங்கள் வாயில வச்சு கூட்டணுமா என்ன?
இல்ல ஒவ்வொரு நபர்களுக்கும் தெரியும் என்ன எப்படி
எல்லாமே வாயில வந்து கூட்டுவாங்களா? தேடி தான் பிடிக்கணும்.
இப்போ மருத்துவர்ன்றீங்க, இப்போ எப்படி முடியும் பிராக்டிக்கலா எப்படின்றது, அதுக்கும் பணம் தானே தேவைப்படுது.
மருத்துவர்னா இப்போ நீங்கள் ஒரு மருத்துவரை போய் பார்த்துட்டு, நீங்கள் ஒன்லி மருத்துவர் பார்த்தாச்சு, மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணியாச்சு, உடம்பு சரியாயிட்டுன்னு எத்தனை பேர் மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கீங்க?
உண்மை இது. நான் கடைசியா நான் சந்திச்ச ஒரு மருத்துவர் சொன்னார், அவரே சொன்னாரு,
நான் செம்ம டென்ஷன் ஆகிடும், உண்மையிலே கோவம் வரும். உடம்பு சரியாயிட்டுல கூப்பிட்டு, சார் அன்னைக்கு வந்து வைத்தியம் பண்ண மறந்துருப்பார் கூட, தாடி வச்சிருந்தேன்ல சார் ராமகிருஷ்ணன், சொல்லுங்க அப்படிம்பாங்க. அது ஞாபகம் இல்லைன்னு அர்த்தம். மறுபடியும் கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி அதை சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு வைங்களேன், அதை விட நீ கொடுத்த ஃபீஸை விட 1000 மடங்கு ஒரு ஹாப்பி ஆவார். எத்தனை வக்கீலுக்கு கேஸை ஜெயிச்சுட்டு போய் நன்றி சொல்கிறாங்க? கிடையாது. அதில் நன்றி
அதான் காசு கொடுத்தமே அதுக்கு தானே அவர் வேலை பார்த்தாரு.
காசு கொடுத்தோம் வேலை செஞ்சான், அதுக்கு பிறகு நன்றி சொல்கிறாங்க பாருங்க, அவங்க தான் எங்களோட பழகிக்கிறாங்க. எங்களை இப்போ நான் சொன்னல நல்ல அட்வொகேட் பழகுன்னு, அதுமாரி 1,00,000 பேர் என்கிட்ட பழகிருப்பாங்க. என்னை பழக்க தக்க வச்சுருக்காங்க.
ம்.
என்ன நான் எது செஞ்சாலும் அவங்க பொறுத்துப்பாங்க. காரணம் என்ன தக்க வச்சுக்கணும். இவன் ஓகே, இவன் நமக்கு வேணும், என்னைக்கு இருந்தாலும் இவன் நமக்கு ஒர்க் அவுட் ஆவான். ஏன்னா எல்லா இழுத்த இழுப்புக்கும் நம்ம ரெடியாக உள்ள ஆள் தான், போகலாம் பண்ணலாம், எந்த எஸ்டீமுக்கும் போகிறது ரெடியாக உள்ள ஆள்.
ம்.
அது மாதிரி நல்ல மருத்துவர்கள் என்கிட்ட அவ்வளோ பேர் இருக்காங்க. காரணம் எல்லாருமே பழகினது தான். போய் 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 நானாக பேசி பழகி ஒரு டாக்டரை பார்த்துட்டு வந்து, எந்த டாக்டர் வேணும் சிட்டியில் நம்பர் 1 டாக்டர்ஸ் இப்போ பேசுகிறேன், லைவ்ல பேசுகிறவங்க நேராகவே. காரணம் நீங்கள் சுயநலமாக ஒடியாந்துட மாட்டேன், மறுபடியும் உங்களை ஃபாலோ பண்ணுவேன். ஒரு குட் மார்னிங் அப்படியே கொஞ்சம் நம்மளை ஒரு 2-3 வீடியோஸ் அனுப்புறது, அப்புறம் நல்லா பழகி வச்சுக்கிறது, நல்லது கெட்டதை கேட்டுக்கிறது. நான் எனக்காக எந்த உதவிக்கும் எந்த கட்சிக்காரங்கள்ட்டையும் போய் நின்னதில்லை. எங்கள் ஊர்லேருந்து கேன்சர் பேஷண்ட் வந்தாலோ இல்லை வேறு யாரும் வந்தாலோ நான் போய் அவங்களுக்காக ரெக்கமெண்டேஷன் போவேன். போய் கேட்டு அவங்கள வைத்தியம் பண்ணியிருக்கேன், பொழைச்சிருக்காங்க, செத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் இந்த கான்டாக்ட்லாம் உங்களுக்கு எப்படி நிகழும்? நீங்கள் தேடாமல் எப்படி நடக்கும்? அதெல்லாம் தேடணும். ஃபைனான்சியர் எப்படி ஒரே நாளில் உங்களுக்கு உருவாவா? முதல்ல ஒருத்தன்ட்ட 5 வட்டி வாங்குறீங்களா, திருப்பி அந்த 5 வட்டியை நாணயமாக கொடுங்க. ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு 5 லட்ச ரூபாய்க்கு நம்பகத்தன்மை வந்துட்டாங்களா? அடுத்து 10 லட்ச ரூபா வாங்கிட்டு 10 லட்ச ரூபாய் நம்பகத்தன்மையாக கட்டுங்க. 10 லட்ச ரூபாய் நம்பகத்தன்மையாக வந்துட்டாங்களா? அடுத்து 20 லட்சம் வாங்கிட்டு நம்பகத்தன்மையாக 20 லட்சம் திருப்பி கொடுங்க வட்டியோட. 20 லட்சத்துக்கு நம்ப. இப்படி தான் உங்களை நீங்கள் பில் பண்ண முடியும். ஒரே நாளில் ராமகிருஷ்ணன் நல்லவன், நீ 10 லட்சம் கொடுனா நான் எங்கேருந்து கொடுப்பேன்?
எங்கேருந்து திருப்பி கொடுப்பாங்கிற கேள்வி தான் என்கிட்ட முதல்ல வரும். ஆனால் என்கிட்ட ஒரு 1000 10,000 லட்சமாக வாங்கி என்கிட்ட ஒரு நல்ல டிரான்சாக்ஷன் வச்சுருந்தீங்கன்னா உங்களை நம்புவேனா நம்ப மாட்டேனா? அதை இங்கே எல்லாருமே மறந்துடுறாங்க. நிறையாளரை கடனை வாங்கணும்னா ஏமாத்தணுங்கிற மைண்ட் செட் வந்துடுது. தப்பு அது. வட்டிக்கு தானே கொடுத்தான், வட்டி தான், அதுவும் அவனோட தொழில் தானே. ஓ, சம்மதிச்சு தானே வாங்குனீங்க, வட்டியை திருப்பி கொடுங்க. வட்டி கொடுக்க முடியல வாங்காதீங்க. 10 லட்ச ரூபா வாங்குறீங்க வட்டிக்குன்னா 20 லட்ச ரூபா உங்கள்கிட்ட அசட் இருக்கணும். பாப்பா 10 லட்சம் வாங்கினா இந்த ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு உன் 10 லட்சம் கடன் எடுத்துட்டு பாய் காசு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைனான்சியர் சரி பொறுமையாக குடுறான்ட்டே போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் ஏமாத்தினா அவன்கிட்ட ஒளியணும், கதவை மூட்டணும், செல்ஃபோன் நம்பரை மாற்றணும்னா இப்படி? பேங்க்கை நம்புங்க. பேங்க் இருக்குல்ல, ஒரு 10,000 செல்ஃபோன் வாங்கிட்டு ஒழுங்காக இஎம்ஐ கட்டுறது எத்தனை பேர் நீங்கள் சொல்லுங்கள். மனசாட்சியோட பேசுங்க, மனச்சான்றோட பேசுங்க. ஒரு 20,000 மொபைல் வாங்குறோம், ஒரு 5,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டு கேட்பான் ஃபஸ்ட்டு. 20,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 8 மாதம் இஎம்ஐ போடுவான், கம்மி போட மாட்டான். என்ன 2 16,000 கட்டி முடிச்சிடுறீங்க. அடுத்தது 50,000 ரூபாய்க்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி. ஒரு டிவி வாங்குங்க, டிவி வாங்கி ஒழுங்காக கட்டுங்க. உன் வீட்டில் டிவி ஓடுது இல்லை, என் வீட்டு காசு தானே, டிவி வாங்கி ஒழுங்காக கட்டுங்க. திருப்பி அது 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆவீங்க. ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கிட்டு ஒழுங்காக கட்டுங்க. அடுத்து 10 லட்ச ரூபாய்க்கு கார் எலிஜிபிலிட்டி ஆவீங்க. 10 லட்ச ரூபாய்க்கு காரை வாங்கிட்டு ஒழுங்காக கட்டுங்க. அடுத்து 1 கோடி ரூபா வீடு எலிஜிபிலிட்டி ஆவீங்க. 5வது ஸ்டேஜில் 1 கோடிக்கு உங்களை கொண்டு வந்துட்டேன்.
ம்.
1 கோடியை வாங்கிட்டு ஒழுங்காக கட்டுங்க. 1 கோடியை வாங்கிட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணால் 10 கோடி ரூபாய்க்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி. அடுத்து 10 கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக வாங்கிடலாம். வாங்க முடியுமா முடியாதா? வாடகை வர்ற மாதிரி அந்த வாடகையை வாங்கி ஒழுங்காக இஎம்ஐ கட்டு. அடுத்தது 100 கோடி ரூபாய்க்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி. 10லேருந்து 100 தான் அடுத்தது. இதுதான் பேங்கிங் நாம்ஸ், ஆர்பிஐ தான் சொல்லுது. இதை செய்கிறோமா?
ம்.
20,000 ரூபா செல்போன் வாங்கினா ஏமாத்துறதுக்கு என்ன வழியோ அதை பேசுகிறோம். எப்படியெல்லாம் நொட்டலாம்னு நினைக்கிறோம். அப்புறம் எப்படி உனக்கு நம்புவான்? நாணயம் தாங்க ஒரு மனிதனுடைய அழகு.
அருமை. ம்.
நாணயம் ரொம்ப முக்கியமானது. நீ எப்படி வாழ்ந்த, நீ தண்ணி அடிக்காமல் இருந்த, கிட்னி ஃபெயிலியர் ஆகி செத்த, தண்ணி அடித்த சாவு, முழு நேரம் போதையில முழு நேரம் சூது விளாண்டுட்டே இரு. ஆனால் வாங்கின இடத்துல கரெக்டாக கடனை கூட உன்னை ஒரு வார்த்தை ஒருத்தன் பேச மாட்டான் அந்த உலகத்தில். நீ கூடி குத்தியா வச்சுக்க, அது உன்னோட சௌரியம். நீ பர்பஸ்ஃபுல்லாக நாணயமாக இருந்தீங்கன்னா உங்களை ஒருத்தன் நாக்கு மேலே பல்ல போட்டு பேச மாட்டான். ஏ ஆளுதாயா முங்கோபி, நாணயத்திலாம் அவனை அடிச்சிக்க முடியாது. சொன்ன தேதியில் பணம் வரியா? பணம் வரும்னா இத்தனை தேதி பணம் வரணும், வரணும், வரும். அதுதான் நாணயம். அதை இன்னும் ஃபஸ்ட்டு பேசிக்கே எல்லாம் மிஸ்டேக் பண்ணுறது நாணயத்தில் தான். எப்படியாவது உலட்டணும், மிரட்டணும், எப்படியோ பணத்தை ஏமாற்றணும். ஒரு டீ எடுத்துகிட்டு 10 வடை எடுத்து எவ்வளோ ஆகிட போகுது, அதிலே ஒரு வடை மீட்ரு போடணுங்கிற மனநிலையோட போனால் எப்படி செட் ஆகும் அது? அப்போ எல்லாரையும் திருட மாதிரி தான் பார்ப்பாங்க. யாரையுமே இப்போ நேர்மையாகவே பார்க்க முடியல யாராலையும். நிறையாளர் யாரோ ஏமாத்திடுவாங்களோ, ஒரு நல்ல சிஸ்டம் யாராவது ஃபோன் பண்ணி சொன்னா கூட பயமாக இருக்குது.
ம்.
அது வடக்கன்ஸ் வேறு ஓடிபி ஓடிபி ஓடிபிங்கிறானா, அது வேறு பயம். ஏதாவது பேங்க்ல இருந்து என்னமோ இருக்க மாதிரி கோடி கிடக்கல, இருக்கிறதையும் கொண்டு போயிட போகிறாங்கிற பயம். எல்லாத்துலேயும் பயமாயிட்டு மனிதனை மனிதன் நம்புற சூழ்நிலை இல்லாமல் போயிட்டு. காரணம் because பணம் எல்லாமே ரோலிங் ஆஃப் பேரிங் இருக்குல்ல, பேரிங் அதான் மணி. பணத்தை வச்சு ரோலாக ஆரம்பிச்சிட்டு பேரிங் ஆகிட்டு உலகம் அப்போ வள்ளுவன் சொன்னா சுழலும் ஏற்பின்னது உலகம்னா பூமி சுத்துதுரா விவசாயத்தில் அழகிறான் வள்ளுவன் எத்தனாயிரம் வருடத்துக்கு முன்னாடி.
ம்.
ஆனால் இன்னைக்கு அப்படி இருக்கா? பூமி சுத்துது பணத்தால்.
பணம் தான் முக்கியம். கொரோனா வந்துச்சு. கொரோனா விட ஒரு பெஸ்ட் டீச்சர் இந்த உலகத்தில் வந்துட போகிறாங்களா நமக்கு?
அதுக்கப்புறமும் திருந்தலையே, மாறல, திருந்தல.
திருந்தலை. வெக்கப்பட்டோம், துயரப்பட்டோம், துக்கப்பட்டோம், இது எத்தனை பட்டு திருந்தலையே பாஸ்,
எல்லவோ சித்தாந்தம் வேதாந்தம் பேசணும், ஆனா ஒன்னும் மாறலையே.
மாறல. காரணம் இந்த இயல்பு வாழ்க்கை, பணம் தேவைப்படுது நெறியாளரே. நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், இந்த மெட்ராஸில் இருந்து நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. நான் என் கிராமத்தில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸான வாழ்க்கை எனக்கு காத்துட்ருக்கு, வெயிட்டிங். அங்கே உள்ள மரங்களும் நிலங்களும் என்னை அழைக்குது, வாடா சந்தோஷமாக இருறா, நேச்சராக சுத்து நல்ல சுகாதாரமான காற்றை வாங்கு, சுத்தமாக இரு, சொந்த ஊரில் இருன்னு என்னை அழைக்கிறது. ஆனால் என்னால் போக முடியல. காரணம் என்ன? பணம். அங்கே போய் நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை எனக்கு. எனக்கு அங்கே எதுவும் தெரியவும் தெரியாது, நான் கற்றுக்கவும் முடியாததுனால பணமும் வேணும் செலவுக்கு. கார் வச்சுக்கணும், ஏறினா காரு, இறங்குனா கார் வச்சுக்கணும், நல்லா ஒயிட்டாக சட்டை போடணும், இதெல்லாம் அங்கே செட் ஆகாது. அது கொஞ்சம் பணம் வேணும் அதுக்கு. அதை தேர்த்திக்கிட்டு தான் நம்ம ஊருக்கு போக முடியும்.
ம்.
அது தேத்தின படம் இல்லை, ஊருக்கு போன படம் இல்லை, கடைசி வரையும் இப்படியே தான் போகும் போல இருக்கு வாழ்க்கை. பணங்கிறது அவ்வளோ ஒரு அல்டிமேட்டு. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனில் உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் நீங்கள் நிராகரிக்கப்பட்டது எல்லாமே உங்களை பணத்தால் மட்டுமா தான் இருக்கும். யோசிச்சு வேணா பாருங்கள், மனச்சாட்சியோடு பேசுங்க. நான் உண்மையே பேசுகிறவன். நீங்கள் எந்த இடத்துல ஓரங்கட்டப்பட்டிருக்கீங்கன்னா பணம் இல்லாதனால ஓரங்கட்டப்பட்டிருப்பீங்க. இல்லாட்டி கொட்டை எழுத்துல உங்கள் பேர் தான் மொத்த எழுத்துல இருக்கும். ராமகிருஷ்ணன் அழைக்கிறாருன்னு ஃப்ளெக்ஸ் வைப்பான். கும்பிட்டபடி ஒன்று, படுத்தபடி ஒன்று, வணக்கம் வச்சபடி ஒன்று, ஆர்மிக்கார ட்ரெஸ் எல்லாம் போட்டுடுவாங்க உங்களுக்கு.
ம்.
ஆனால் பணம் இல்லைன்னா நீங்கள் 10ஓட 11 நிற்கலாம். உணர்வுபூர்வமாக சொல்கிறேன், இது நான் பேசுகிறது எல்லாமே என்னோடய அனுபவம் தான். யாருக்கிட்டே கடன் வாங்கி பிட்டடிச்செல்லாம் பேசலை, நான் என் வாழ்க்கையில் நடந்து பேசுகிறேன். ஒரு திருமணம் ஒன்று, திருமணத்துக்கு போயிருந்தோம். எங்களை ஆக்சுவலாக எங்களுக்கு ஒரு வில்லேஜ், ஒரு டவுன், ஒரு சின்ன டவுன்லேருந்து வில்லேஜ். காரு அப்போ என்கிட்ட இல்லை, நான் எல்லாமே சோல்டு. வீட்டுக்கு கொண்டாந்து என் ஃபேமிலியை விடணும். அப்போ வந்து நெருங்கிய உறவினர்கிட்ட கொண்டாந்து விட சொல்லக்குள்ள இந்த விட்டுறலாம் அந்த விட்டுறலான்னு சொல்லிட்டு அப்படியே நவரை தான் பார்த்தாங்க. அப்புறம் அப்படியே ஒரு எங்கள் அப்பா டூ வீலர் வச்சுருந்தார், அவர் எப்படியே மாறி ஒரு ஆட்டோ ஆட்டோ பண்ணி போயிட்டோம். அதுக்கப்புறம் நான் டீப்பாக போகல. அந்த ஆன் ஸ்பாட் எனக்கு வந்து அந்த மண்டபமும் அந்த நபரும் தான் எனக்கு கடவுளாக தெரிந்தார். அவர் தான் எனக்கு டீச் பண்ணுறார். உங்ககிட்ட இதெல்லாம் இல்லைப்பா, இல்லைன்னா நீ இப்படி தான் நிற்ப, நாயை விட கேவலமாக மதிக்கப்படுவாய்.
ம்.
உங்களை இன்சல்ட் பண்ணுறவங்களெல்லாம் இங்கே வந்து கோவப்படுறாங்க அவங்க மேலே எல்லாம். நான் ரொம்ப ரொம்ப தெளிவாக நான் 40 வயசில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம், உன்னை ஒருத்தன் இன்சல்ட் பண்ணலை, உன்னை இன்ஸ் பண்ணுறான், டேய் இது இல்லைடா அப்படின்னு சொல்கிறான், அதை நீ சரி பண்ணுன்னு சொல்கிறான் உன்னை. 40 வயசாகிட்டு இன்னும் சொந்த வீடு வாங்கலையா ஒருத்தர் கேட்டால் நீங்கள் அதை இன்சல்ட்டாக நினைக்கிறீங்க. ஆமாம்ல, நம்ம இன்னும் சொந்த வீடு வாங்கலை அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கணும். அவன் தானே குரு, உங்களை அவமானப்படுத்தியவன் தான் உங்களை குருவே, அவன் தான் தெய்வம், வணங்கப்பட வேண்டியவனே அவன் தான். நான் இனி மனசார சொல்கிறேன், என்னை யாரெல்லாம் டீஸ் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் நான் கோவமே படலை, அவங்களே என்னோட வாழ்க்கையோட முன்னுதாரணமாக வச்சுருக்கேன். என் குதிரையோட லகானே அவங்க தான். அடுத்தது இதை பண்ணுற அப்படின்றாங்க என்னை, வேற ஒன்றும் இல்லை.
அடுத்தது இதை பண்ணு அப்படின்னு என்னை சொல்லி கொடுத்தவங்க அவங்க தலைவரா? உங்களை அவமானப்படுத்துகிறாங்கல்ல, அவங்கள வந்து நம்மளுடைய பாடசாலை வாத்தியார் எதுக்காண்டி நம்மளை அடிப்பார்?
ம்.
நல்லா படிக்கிறவங்க அடிப்பாரா? படிக்காதவன் அடிப்பார். அப்போ நல்லா படிப்பீங்களா நீங்கள்? அப்போ உங்களை அவமானப்படுத்தி வந்தானே உங்களுக்கு குருவாக இருக்க முடியும். அவனை குருவாக ஏற்றுக்க யாருமே தயாராக இல்லை. எனக்கு வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து கோர்ட்லேயே சொல்கிறேன், இந்த இடத்துக்கெல்லாம் வர்றதுன்னா நீ ஒரு யுகம் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட கமெண்ட் அடித்தவங்கலாம் உண்டு. கமெண்ட் அடித்தவங்க இன்றைக்கி மரத்தடியில் தான் நிற்கிறாங்க. நான் மரத்தடியில் நிற்கல. என்னை பார்த்து என்னோட பர்சனலாக தான் பேசணும், அடுத்தவன்ட்ட எந்த பேசுறதுக்கு.
பர்சனல் லைஃப்ல இருந்தே சொல்கிறீங்க.
அதாவது நான் ஒரு வேலை செய்வேன். நான் வந்து அதிகமான ஆர்டிஏ வாங்கினது நான் ஒரு ஆள். ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டை வந்து அதிகமாக அவ்வளோ கிண்டல் கேலி என்னை படுத்தியிருக்கிறாங்க. என்னை படுத்தாத அவமானங்கள் இல்லை. 10 பேர் இருக்கிற இடத்துல நான் வாயை திறந்தா என் வாயை மூடுறதுக்கே நிற்பாங்க. அதாவது என் வாயெல்லாம் மூட முடியாது நிறைய. நான் அப்பையிலேருந்து இப்படி தான் பேசுவேன். வயசுக்கு மீறின பேச்சாக தான் இருக்கும். அப்போ என் வாயை மூடுறதுக்கு எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணுவாங்க. காரணம் அவங்களுக்கு எதுவுமே தெரியலைங்கிறது இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக அவங்க என் வாயை மூடலை, அவங்க அறிவை அவங்க திறக்கிறதுக்கு தயாராகவே இல்லை, ஈடு கொடுக்க முடியல. அப்போ அதிக பிரசங்க பேசுகிறாம்பாங்க, வயசுக்கு மீறி பேசுகிறாங்க. கிடையாது, நமக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு ஏதோ தெரியல, இல்லை அவங்களை ஏதோ நம்ம இரிட்டேட் பண்ணியிருக்கோம், அப்போ தேவையில்லாமல் நம்ம அங்கே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றத அவங்க உணர்த்தியிருக்காங்க. நம்ம உணரலை. இங்கே பேசாத, அமைதியாயிரு அப்படின்றத உணர்த்தியிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மொழி நடையில் சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு அது புரியலைன்னு நான் எடுத்துக்கிறேன்னு. நமக்கு ஒன்று புரியுது, புரிகிற இடம் இருக்குது, பிளாட்ஃபார்ம் இருக்குது, அந்த இடத்துல தான் பேசணும். இந்த பேசுகிறோம், இதே ஒரு பொதுக்கட்டத்தில் பேச முடியுமா? அங்கே ஒருத்தன் கொட்டாய் விடுவான், அங்கே ஒருத்தன் பிடிஎஃப் துவைப்பான், நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் நிறைய ஆகும். பட் இந்த இடத்துல கதவை யாராவது திறந்தாலும் கோவம் வருது. காரணம் ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட்லேருந்து பேசுகிறோம். அதுட்டு உங்களை ஒவ்வொரு வகையில் அவமானப்படுத்துகிறவங்கள அவங்கள வந்து நிராகரிக்க வேண்டாம். பிறகு நல்லா போயிட்டு அவங்கள சந்திப்போங்கிறேன். நான் அந்த மனநிலையில் தான் இருக்கேன். நான் இன்றும் ஊருக்கு போனால் என்னோட பாடம் நடத்தின ஆசிரியர்களை சந்திப்பேன். அவர்கள் ஏணிகள், அப்படி ஏணிகள் ஏணிகளாகவே இருக்குது. 5வது வரைக்கும் பாடம் நடத்த வாத்தியார் அப்படியே நிற்கிறாரு, 10வது வரைக்கும் பாடம் நடத்துகிற அப்படியே நிற்கிறாரு, 12வது நடத்துகிற அப்படியே நிற்கிறாரு. அவங்க அதுக்கு அவங்க மேலே எத்தனையோ காலை வைத்து எத்தனையோ மாணவர்கள் என்னை போல ஏறி போயிருப்பாங்க. ஆனால் ஏணி அது ஏணியை போயிட்டு மேலே ஏறிட்டு உதச்சிடக்கூடாது. ஏணியை போய் பார்க்கணும். நல்லா இருக்க ஏணியே ஏணியே, நல்லா இருக்க ஏணியே, உன்னால் மேலே வந்ததில் நானும் ஒருத்தன் ஏணியே அப்படின்னு பார்க்கணும். அது மேலே உங்களை அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல நீங்கள் அந்த இடத்துலேருந்து எழுந்துக்க எழுந்துக்கெல்லாம் அந்த ஃபேஸ்புக்கில் எழுதுறாங்க, காலண்டரில் எழுதுறாங்க, அதெல்லாம் எழுந்துக்காதீங்க. அந்த இடத்த விட்டு வெளியே வந்து எழுந்துக்கங்க. ஏன்னா அந்த இடத்த விட்டு எழுந்து உள்ளே உன் மேலே குப்பை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து தினம் உன் மேலே உள்ள குப்பையை தட்டி விட்டு தட்டி விட்டு உன்னால் வளர முடியாது. டெய்லி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க குப்பையை. அந்த இடத்த விட்டு என்டையராக வேற ஸ்பேஸ்க்கு வாங்க, வந்து புது உலகத்தை கட்டமைங்க. அந்த புது உலகம் உங்களை ஏற்றுக்கும். ஏன்னா உங்களோட ஓல்டு கிரைம், உங்களை பற்றியான எந்த விஷயமும் இங்கே தெரியாது. ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பி, புதுசாக இருக்கும் அந்த லைஃப். அதில் புதுசாக பணம் வரும். நீ லாக் ஆகிட்டோம் லாக் ஆகிட்டோம் லாக் ஆகிட்டோம் லாக் ஆகி தான் இருக்கும், திறக்கவே திறக்காது. விட்டுரு, சூட்கேஸே விட்டுரு, இன்னொரு சூட்கேஸ் வாங்கிக்கலாம், திறப்போம், புதுசாக திறப்போம்னு திறக்கணும். அதை இங்கே யாரும் செய்யறதில்ல. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சரியான வயசே 40 வயசு தான். 40 வயசு கீழே இந்த இளங்கன்று எல்லாமே வீடு வந்து சேராதும்பாங்க.
40 வயசுல இருக்க முதிர்ச்சி, அதான் இளங்கன்று வெள்ளாமை.
சின்ன பசங்க வெல்லாம வீடு வந்து சேராது.
சின்ன கண்ணுட்டியை வச்சு நீங்கள் வெள்ளாமை பண்ணால் வீடு வராது அப்படின்னு எடுத்துக்கலாம். மாட்டு கட்டி கண்ணுட்டி இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணீங்கன்னா விளங்காது. சின்ன பசங்க நாணயமும் ஜெயிக்காது. 40 வயசுலாம் கையில் நாணயமே வரணும். இப்போ என்கிட்ட லட்சம் பிஸ்னஸ்க்கு ஐடியா இருக்குது, பட் பணம் இல்லை. காரணம் எல்லாம் 20-30 வயசுலேயே தோத்துடுறோம். பிஸ்னஸ் பண்ணுறோங்கிற பேரில் எல்லாத்தையும் காலி பண்ணிடுறோம். அப்புறம் 30-40 வயசுக்கு 30 வயசுலேயே உங்கள் நாணயம் டிஸ்கனெக்ட் ஆகிடும். உங்கள் யோக்கியதை ஊருக்கே தெரிஞ்சு போகுது இல்லை. பேங்க்கில் போய் செருப்பு கட்டுறதுல பேங்க் மேனேஜர் ஓடிடுவார், தம்பி தம்பி நீங்கள் வச்ச வாழையெல்லாம் போய்ட்டு குளத்துல கிடக்கு, நீங்கள் செருப்பு மாட்டுங்க பாரு. 40 வயசுக்கு மேலே தான் நாணயமே சரி பண்ண முடியும். எல்லாத்துலேயுமே ஒரு நிதானம் வரணும், பொறுமை வரணும். எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் குயிக் மணி கண்டிப்பாக காலி ஆகிடும். ஸ்லோ அண்ட் ஸ்டடி மணி தான் இங்கே ஜெயிக்கும். குயிக் மணி ஃபெயிலியர் ஆகிடும். வரும், பணம் வரும். ரெண்டாவது நம்பரில் பண்ணலாம். மெட்ராஸில் எனக்கு தெரியாத தொழிலாக 10 இடத்த மடக்கலாம், பட்டா போடலாம், சிட்டா போடலாம். ஆனால் என்றிருந்தாலும் அந்த பணமும் போயிடும், நம்ம தலையும் உருண்டுரும். அதோட அதெல்லாம் செய்யக்கூடாது. நேர்மையான வழியில நல்ல வக்கீல் தொழில் பண்ணாலே சூப்பராக சம்பாதிக்கலாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நிதானமாக ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக எல்லா துறையும் சொல்கிறேன். இந்த யூடியூப் இருக்குல்ல, யூடியூப்பையும் நீங்கள் வந்து அதே புராதான தொழிலாக அது ரொம்ப பக்தியோட 24 ஹவர்ஸும் அதை பற்றியே சிந்திக்கலாம். நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, கண்டிப்பாக அதை ஜெயிப்பீங்களா, மாற்றுக்கிறதே இல்லை. அதை பற்றியே சிந்திக்கிறது இல்லை. எப்பயாவது நேரம் வந்தால் தொழிலை பற்றி யோசிச்சோம்னா அப்புறம் எப்படி விளங்குவோம்? பணம் வரணும், பணம் வரணும்னா பணம் வரணுங்க. பணம் எப்படி வரவழைக்கிறது சொல்லுங்கள்? பணம் வேணும், மழை பெய்யணும், மழை வரணும், மழை வரணும், மழை வரணும், மழை வந்துருமா? அதுக்கு 10 மரத்தை நடணும் முதல்ல. மரம் நடுறதுக்கு மழைக்கு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ மரத்தை நடைய நீ தயாராக இல்லையே. இங்கே பிஸ்னஸ் போடணும், காலைல போடணும், சாயந்தரம் அது லாபம் எடுக்கணும். அது எப்படி முடியும்? அது எந்த தொழிலில் ஜெயிச்சவனையும் போய் கேட்டு பாருங்கள். 20 வருஷம் 30 வருஷம் மல்லு கட்டியிருப்பான் அதில். அப்புறம் தான் ஒரு ஆளாகவே ஆயிருப்பான். எந்த தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இதுதான் நியதி. ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக வருமானம் வர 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 பிஸ்னஸ் பெருகிட்டே இருக்கும். பணத்தை குறிப்பிட்ட அளவு சம்பாதிக்கிற வரையும் நீங்கள் பணத்தை சம்பாதிக்கணும். நீங்கள் குறிப்பிட்ட அளவு சம்பாதிச்சா பணம் உங்களை சம்பாதிக்க ஆரம்பிக்கும். நிறையாளர் ஒரு 1 crore நீங்கள் பேங்க் பேலன்ஸ் ஏற்றிருங்க சொல்கிறேன். 1 கோடி ரூபா எந்த கடனும் இல்லாமல் கமிட்மெண்ட்டெல்லாம் 1 கோடி ஏற்றுங்க. அதோட மந்த்லி இன்ட்ரெஸ்ட் என்ன? அதுக்கு பிறகு நீங்கள் பணத்தை பாக்கெட்லேருந்து எடுக்க வேண்டியதில்லை. இப்போ பணக்காரன் நம்மளை காமிக்கிறது நம்ம தெண்டை செலவு பண்ண வேண்டியது இருக்கு நிறையாளரை. இப்போ உன்னை வந்து ஒரு ஒரு உன்னை மதிக்கணும், யாரும் மதிக்க மாட்டான். மதிக்கணும்னா செலவு பண்ணாதான் மதிப்பான். அது அந்த டெம்பரவரி மரியாதை. அது 1 ஹவராக இருக்கலாம், 2 ஹவர்ஸாக இருக்கலாம், 5 ஹவர்ஸாக இருக்கலாம் அந்த மரியாதை. இல்லை ஒரு 10 நாளாக இருக்கலாம். அதுக்கு மேலே செலவு பண்ண முடியாது இங்கே. ஆனால் நீங்கள் பணக்காரன் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் செலவே பண்ண வேண்டியது இல்லைண்ணா. உங்களுக்கு செலவு பண்ணுவான் 4 பேர். பெரிய பெரிய கோடீஸ்வரன் பார்ட்டி பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். 10 பைசா எடுக்காமல் போவான் கடைசியாக. ஆனால் அவனுக்கு எல்லாரும் சேர்ந்து செய்கிறான், எல்லாரும் சேர்ந்து அவன் செய்வான். அதுதான் பணத்துக்குள்ள பவர்.
பணத்தை வச்சு நீங்கள் எடுத்து காட்டி ஆட்டெல்லாம் வேண்டாம். பணம் இருக்குன்னு உங்களுக்கு மேலே தெரிஞ்சிட்டனாலே உங்கள் சமுதாயம் வேறு மாதிரி இருக்கும். காலையில் 10 மணிக்கு நீங்கள் தூங்குறீங்கன்னா ஒரு ரூபா இல்லாமல் தருதலை உங்கள் பேர். திருப்பி சொல்லுங்கள், தருதலை தூங்குது. அதே நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக செட்டில் பண்ணி ஃபேமிலியெல்லாம் பக்காவாக செட்டில் பண்ணி பணத்தோடு தூங்குறீங்கன்னா ஓய்வு எடுக்கிறாரு, இப்போ கிளப்ப முடியாது சாரை, 1 மணிக்கு மேலே தான் கிளம்புவார், போங்க. இது அந்த சுச்சுவேஷன். கடன் வாங்கிறதா தூங்கவே முடியாது, காலங்காத்தால வீட்டு கடன்காரன் வந்துடுவான். இப்போ எந்த தூக்கம் நிம்மதியான தூக்கம்னா நீங்கள் பணத்தை சேர்த்து வச்ச தூக்கம் தான் நிம்மதியான தூக்கம். ஆனால் இங்கே யாரை கேட்டாலும் பணம் என்னங்க பணம், பெரிய பணம், மனுஷன் தாங்க முக்கியம் அப்படிம்பாங்க. மனுஷன்லாம் அப்படியெல்லாம் இல்லை, லாஜிக்கலி மனுஷன் முக்கியம், பட் லாஜிக்காக அப்படி இல்லை. அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் கேட்கலாம், இவன் நல்ல அறிவாளியாக இருக்கான், நல்ல திறமசாலியாக இருக்கான், நல்ல போயட்டாக இருக்கான், நல்ல எழுத்தாளனாக இருக்கான், உங்களை பேர் நல்ல ஆங்கராக இருக்கான், பெரிய சிந்தனையாளனாக இருக்கான், ஏன் இவனுக்கு பணம் சேரலை அப்படின்னா அதை வள்ளுவனே சொல்கிறான், இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியதரால் வேறுங்கிறான். ரெண்டு நேச்சர் இருக்குடா, பகல் இந்த இருட்ட போகுது. அதே மாதிரி தான் பணமும் அறிவும் ஒரு சேர இருக்காது, ஒன்றாகாது. கல்வியா செல்வமா வீரமாங்கிறாங்கல்ல, மூணு ஒன்றே இடத்துக்கு வராது, ஏதாவது ஒன்று தான் வரும். மிகப்பெரிய பணக்காரனாக இருக்க சென்னை மொபைல்ஸ் ஓனருக்கு டாய்லெட்டுன்னு கூட படிக்க தெரியாதான். சென்னை மொபைல்ஸ் ஓனருங்க அப்படியே வரிசையில் நிற்பாராம் ஃபாரினில், எந்த பக்கமாக ஆம்பளை பக்கமாக போனால் அப்படியே பின்னாடியே போயிடுவாராம். இன்னைக்கு சொல்கிறார் பேட்டியில் சென்னை மொபைல்ஸ் ஓனர். தொடர்ந்து பேசுவோம். நன்றி
மிக்க நன்றி சார், பணம் பற்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி.